இன்றைக்கி காலையிலேருந்து தோட்டத்துக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மணி பார்த்தா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நேரம் ஒன்றதே தெரியலைங்க. அதோட டக்குன்னு சமையல் பண்ண வந்துட்டேன். தனுசிக்காரனால பிரியாணி செஞ்சு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவளுக்காக இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பண்ணிகிட்டு இருக்கேன். என் பையன் போய் இப்போ தாங்க சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்தான். எங்கள் வீட்டு ஸ்டைலில் சிம்பிளாக பிரியாணி கிண்டிக்கிட்டு இருக்காங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அது கூடவே சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அரிசியும் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டாங்க. அது ஒரு பக்கம் வெந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சிக்ஸ்டி ஃபைவும் பொரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. பிரியாணிக்கு மோர் வெங்காயம் இல்லைன்னா எப்படிங்க, அதான் மோர் வெங்காயமும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் பிள்ளைங்க ஏதாவது செஞ்சு கேட்டால் செஞ்சு கொடுத்தாதாங்க தூக்கமே வரும். சிக்கனையும் வறுத்து எடுத்தாச்சுங்க. இங்கே சிக்கன் வறுத்து எடுக்க எடுக்க என் பையன் எடுத்து சாப்பிட்டான் ஒரு பக்கம். அவ்வளோதாங்க. பிரியாணி சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ண வந்துட்டாங்க. கடை கடன்னு பாத்திரத்தையும் கழுவிட்டு வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதாங்க பெரிய வேலையாகவே இருக்கும். அது நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அப்பயே நம்ம கழுவி வச்சிட்டோம்னா நம்மளுக்கும் வேலை மிச்சங்க. இதே மாதிரியே நைட்டு நம்ம சாப்பிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சிடணுங்க. நைட்டு க்ளீன் பண்ணி வச்சிருந்தோம்னா காலையில நம்ம தூங்கி எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது அப்படியே பாசிட்டிவாக இருக்கும். அப்படியே நம்ம கழுவாமல் போட்டோம்னா நெகட்டிவாக தாங்க இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே நமக்கு சமைக்கவே இன்ட்ரெஸ்ட் வராதுங்க. அவ்வளோதான். கிச்சனில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே போய் வேலை பார்க்க வேண்டியதாங்க. தோட்டத்தில் வந்து நிறைய வேலை இருக்குங்க. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். குப்பையாக தாங்க இருந்துக்கிட்டே இருக்குது. டீயை போட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே காத்தோட்டமாக வந்துட்டாங்க. செடியை பார்த்துட்டே நம்ம காற்று வாங்கிட்டே டீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன தான் வீட்டுக்குள்ளே உட்காந்து டீ குடித்தாலும் நம்ம இந்த மாதிரி காற்று வாங்கிட்டு செடிகளெல்லாம் பார்த்துட்டு நம்ம டீ குடிக்கிறது அது ஒரு தனி சுகந்தாங்க. ஏற்கனவே நம்ம பச்சை வாட்டர் ஆப்பிளை பார்த்தோம். இப்போ வந்து ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் வந்து பிஞ்செல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு சில வந்து கொஞ்சம் பிஞ்சு வச்சுருக்குங்க. ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் குட்டியாக தாங்க இருக்குது. ஒரு சிலது வந்து நல்லா முட்டாவே இருக்குது, இன்னும் மலரவே இல்லை. பாருங்கள், முட்டும் இருக்குது, பிஞ்சு இருக்குது, பூவும் இருக்குங்க. ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் வந்து சின்னதாக இருக்கும்போதே கலர் மாறிடுங்க. அந்த ஏற்கனவே பார்த்தது வந்து பிங்க் கலர் வாட்டர் ஆப்பிள், அது வந்து பச்சையாகவே தான் இருக்கும். கொஞ்சம் லைட் பிங்காக தான் வரும். பாருங்கள், இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து இப்போ தாங்க கலர் மாற ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் உள்ளேலாம் கிடக்கு, அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பாருங்கள், இந்த செம்பருத்தி வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டெய்லியுமே நிறைய செம்பருத்தி பூக்குதுங்க இதில். இந்த மாவு பூச்சி தொல்லை தாங்க அதிகமாக இருக்குது. நம்ம செம்பருத்தி செடி தானே, அதனால் கொஞ்சம் எறும்பு மருந்தெல்லாம் இதில் போட்டுக்கலாம். மாவு பூச்சி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எறும்பு மருந்தை தூவி விட்டிங்கன்னா அந்த மாவு பூச்சியெல்லாம் போயிடும். இல்லைன்னா அந்த கிளையோட உடச்சி தூக்கி போட்டுருணுங்க. இது மாதிரி உடச்சி போடும்போது அடுத்தது துளிர்கள் நிறையா வந்து கிளைகளும் நிறையா வரும், பூக்களும் நிறையா பூக்குங்க. இந்த செம்பருத்தி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கவனித்து வளர்க்குறதே இல்லைங்க. கவனித்து வளர்த்துருந்தா இன்னும் செடியெல்லாம் பெருசாகிருக்கும். கீரை விதை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விதை போட்டுக்கிட்டு இருக்கேன். அரைக்கீரை தாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த விதை மட்டும் எனக்கு போடவே தெரியலைங்க. எப்போதுமே கீரை விதை போடுறோம்னு சொல்லிட்டு விதையை வந்து நிறைய போட்டு விட்டுறது. கீரை பார்த்தீங்கன்னா நெருக்கமாக முளைச்சிடுதுங்க. அதனால அந்த தடவை கொஞ்சம் கம்மியாகவே தூவி விட்டுக்கிட்டு இருக்கேன். பாப்பா அந்த தடவை எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ஒரு மாங்காய் ஒன்று கீழே விழுந்து கிடக்கு.
ஜாக்கியோட வேலையா என்னன்னு தெரியல, அதான் அந்த இடத்துல விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாமரம் ரெண்டாவது தடவை காய் வச்சுருக்குங்க. போன தடவை வந்து ஒரு பத்து காய்கள் தாங்க வச்சுருந்துச்சு. இந்த தடவை காய்கள் பரவாயில்லாமல் வச்சுருக்குங்க. நான் செடிகளுக்கெல்லாம் தண்ணி பிடிக்க வந்தாங்க. மாங்காயை பார்த்ததும் உட்காந்துட்டாங்க, வெட்டி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாங்காய் வந்து பச்சையாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கூட புளிக்காதுங்க. சூப்பராக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இது வந்து பங்கனப்பள்ளி மாங்காங்க. இது வந்து பழத்துக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து கடையிலலாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன் இந்த மாம்பழம். சப்புன்னு நல்லாவே இருக்காது, தண்ணி மாதிரி. சரி, இது பழத்துக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் குழம்புக்காக வெட்டி போட்டுக்கிட்டு இருந்தேன். சும்மா பச்சையாகவே சாப்பிடுவோம். நேற்று ஒரு பழம் ஒன்று மரத்திலே பழுத்து விழுந்துச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாம்பழம் மாதிரியே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சுங்க. அதோட தான் நானே முடிவு பண்ணிட்டேங்க, இனிமேல் காயிலே பறிக்கக்கூடாது, பழத்துக்கே போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ஜாக்கியோட அலப்பறை தாங்க முடியலைங்க. ஜாக்கியை மாங்காய் சாப்பிடுது பாருங்கள். தன்சிகா வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கா. இல்லாட்டி என்ன மட்டும் வந்திருப்பா மாங்காயை பார்த்ததுமே. ஜாக்கி எவ்வளோ அழகாக மாங்காய் சாப்பிடுதுன்னு பாருங்கள். நான் பாட்டுக்கு உட்காந்துட்டேன், தண்ணியும் பிடிக்கலங்க செடிக்கு. நான் பாட்டுக்கு மாங்காயை பார்த்ததும் உட்காந்துட்டேன். இருட்டும் போக போதுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.